அது உடுமலை நாராயண கவி அப்படிங்கிறவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாராயணசாமி அப்படிங்கிறதான் இவரோட இயற்பெயர். பகுத்தறிவு கவிராயர் என்னும் சிறப்பு பெயர் உடையவர் உடுமலை நாராயண கவி. அதாவது இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படிங்கிறதான் இவரோட சிறப்பு பெயர். யாரோட சிறப்பு பெயர்னு கேட்டிங்கன்னா உடுமலை நாராயண கவி அவரோட சிறப்பு பெயர் தான் பகுத்தறிவு கவிராயர். இதை கூட இவரோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூவிலைவாடி அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் இவர் ஊர். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கத்தில் இருக்கிற பூவிலைவாடி அப்படிங்கிறதான் இவரோட ஊர், உடுமலை நாராயண கவியோட ஊர். இவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி முத்தம்மாள் அப்படிங்கிறவங்க தான் இவரோட பெற்றோர். உடுமலை நாராயண கவியோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி முத்தம்மாள் அப்படிங்கிறது தான் இவரோட பெற்றோர். இவர் பிறந்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு வந்து இவர் பிறந்திருக்கிறாரு. இறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இதில் ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி கொடுத்துக்கலாம். அப்போது இவர் பிறந்த ஆண்டுக்கும் இறந்த ஆண்டுக்கும் இதில் கால்குலேட் பண்ணி அவர் எந்த வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு, எப்போ இறந்தார் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் லாஸ்ட் எப்போவுமே கொடுப்பேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்கல. ஸோ நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த வயசில் இறந்தாருன்னு. இவரோட மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பேச்சி அம்மாள் அப்படிங்கிறவங்க தான் இவரோட மனைவி. யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவியோட மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பேச்சி அம்மாள். நாட்டுப்புற பாடலை திரைப்படத்தில் அறிமுகம் செய்தவர் உடுமலை நாராயண கவி. அதாவது நாட்டுப்புற பாடலை வந்து திரைப்படத்தில் அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி தான் அறிமுகம் செய்து வச்சிருக்காரு. நாட்டுப்புற பாடல்னா என்னன்னு தெரியும், நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருக்கோம். உங்களுக்கு வீடியோ தெரியல, அது இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கலன்னா நாட்டுப்புற பாடலை அந்த வீடியோ பாருங்கள், புரியும் நாட்டுப்புற பாடல்னா என்னன்ட்டு. இவரை திரைப்பட உலகிற்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் எஸ் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து திரைப்பட உலகத்திற்கு அறிமுகம் செய்து வச்சிருக்காரு. அப்போ உடுமலை நாராயண கவியை திரைப்பட உலகத்திற்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் எஸ் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான் இவரை வந்து திரைப்பட உலகத்திற்கு வந்து அறிமுகமே செய்து வச்சிருக்கிறாரு. இவரின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துச்சாமி கவிராயர் அப்படிங்கிறவர் தான் இவரோட ஆசிரியர். இவரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துச்சாமி கவிராயர் அப்படிங்கிறவர் தான் இவரோட ஆசிரியர். இவர் திரைப்பட பாடலுக்கு பாடல் எழுத ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அதாவது இவர் திரைப்படத்துக்கு திரைப்படத்தில் இருக்கிற பாடல்களுக்கு பாடல் எழுத ஆரம்பித்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் கெரியர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா திரைப்படத்துக்கு பாடல் எழுத எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் புகுத்தியவர் உடுமலை நாராயண கவி. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டாக பார்த்துக்க வேண்டியது. ஏன்னா திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் புகுத்தியவர், இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் புகுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி, இல்லைனா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு கூட ஆப்ஷன்ஸில் கொடுக்கலாம். ஸோ நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கணும்.
திரைப்பட உலகில் வாத்தியார் என அழைக்கப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயணகவி. அதாவது உடுமலை நாராயண கவியை திரைப்பட உலகம் அதில் எப்படி அவரை கூப்பிட்ருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாத்தியார் வாத்தியார் அப்படின்னு தான் கூப்பிட்ருக்குறாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தானத்தை ஒரு படத்தில் எல்லாருமே வாத்தியார் வாத்தியார் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி இவரையும் திரைப்பட உலகில் பார்த்தீங்கன்னா வாத்தியார் வாத்தியார் என சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவியை. இவர் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு வந்து இவர் நினைவாக இவர் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து இவரோட அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஒன்று தான். அவர் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா இவரோட கொஷின்ஸ் எல்லாமே முடிஞ்சுச்சு. ஏன்னா இவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு.